அவர் வந்த உடனே
இன்னும் ஒரு சில நொடிகளில் பார்த்தோம்னா மகாதீபம் ஏற்றப்பட போகுது. இப்போ பார்த்தீங்களா, அர்த்தநாரீஸ்வரர் கொஞ்ச நேரத்தில் வெளில வர போறாரு.
போட்டு உடனே அங்க வந்து
வந்தோடனே மேலே தீபம் ஏற்றிடுவாங்க.
அர்த்தநாரீஸ்வரர் வெளியே வர போறாருங்க.
அங்கே பாருங்க, அவர் வந்துக்கிட்டே இருக்காரு.
இன்னும் சற்று நேரத்துல தீபம் ஏற்ற போறாங்க.
இப்போ பார்த்தோன்னா மலையில தீபம் ஏற்றுவாங்க.
அவர் பேரு அர்த்தநாரீஸ்வரர்.
அர்த்தநாரீஸ்வரர், சிவனும் பார்வதி ஒன்னா இருக்கிறது வந்து அர்த்தநாரீஸ்வரர்
ஏத்த போறாங்க, ஏத்த போறாங்க.
வந்துட்டாரு. இப்ப மேல பார்த்தோம்னா தீபம் ஏத்த போறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல, ஒரு சில நொடிகளில் தான்.
இன்னும் இன்னும் சரியா சொல்ல போனா ஒரு சில நொடியில தீபம் ஏற்ற போறாங்க. அப்படியே நேரத்துல நீங்க பார்க்கலாம். ஓகே.
இல்ல இல்ல வரும் வரும் லைவ் யாரும் போறோம்.
ஓ, ரெண்டு பேரும் ஒரே ஒரே டைம்ல வருவீங்க அந்த மாதிரி.
அர்த்தநாரீஸ்வரர் வந்துட்டாரு வெளியில. இப்ப மேல தீபம் ஏத்த போறாங்க. வந்துட்டாரு. அதுதான் அபூர்வ காட்சி. அர்த்தநாரீஸ்வரர் வெளியில வந்து காட்சி தர்றதுக்கு தான் பல பேர் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அவர் வந்ததுக்கு அப்புறம் மேல பார்த்தோன்னா அவர் அப்படியே அக்னி ரூபமா காட்சி தருவாரு. அதுதான் அது மகாதீபமா நம்ம பார்க்க போறோம். அங்க பாருங்க, இன்னும் கொஞ்சம் ஏத்த போறாங்க, ஏத்த போறாங்க. வாவ், அண்ணா மலையாருக்கு, அண்ணா மலையாருக்கு. அங்க பாருங்க, தீபம் ஏத்திட்டாங்க பாத்தீங்களா?
ஏத்திட்டாங்க, அங்க பாருங்க.
அங்க பாருங்க, தீபம் ஏத்திட்டாங்க.
வேற லெவல் இந்த இடம்.
அண்ணா மலையாருக்கு.
வந்து ஏத்திட்டாங்க,
அங்க பாருங்க, தீபம் ஏத்திட்டாங்க பாருங்க.
திருவண்ணாமலையே ஜொலிக்குதுங்க.
ஏத்திட்டாங்க தான் நினைக்கிறேன். அந்த லைட் தெரியல, பாப்போம்.
அங்க பாருங்க.
ஆமா, ஆனா என்ன சரியா தெரியல. ஆனா.